ஆட்சியிலும் தொள்ள அதிகாரத்திலும் பங்கு நான் முத முதல்ல நெய்வேடி அம்பேத்கர் சிலையில மாடப்போடும் போது சொன்ன முழக்கம் கடைசி வெளியிருக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அந்த தேர்தல் அரசியல் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும் அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை மக்களுக்கு வாரியா மக்களுக்கு இதெல்லாம் சொல்லுகிற துணிச்செயல் பெற்ற இயக்கம் கட்சி எங்களை இந்த வரலாறு எல்லாம் தெரிவிக்கிறோம் சும்மா சராசரி ஆளை பார்க்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருச்சுன்னு எவனோ கூப்பிடறான் அப்படிங்கிறதுக்காக எதையாரும் போட்டு பேசக்கூடாது